நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு வேர்க்கடலையை வச்சு ஒரு பொடி தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலை, இது பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் வச்சுட்டு ஒரு பொடி தான் பா பார்க்க போகிறோம். இது என்ன ரைஸ்லேயும் கலந்து சாப்பிடலாம், லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் எடுத்துன்னு போனால் ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று நம்ம இட்லி தோசைக்கெல்லாமும் இதை தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். இது இதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ்னா நான் ஒரு க ஒரு கப்பு வந்து வேர்க்கடலை, நிலக்கடலை எடுத்துட்டு இருக்கேன், பீனட் எடுத்துட்டு இருக்கேன். இதில் ஆஃப் கப்பு வந்து உருத்தால் உளுத்தம்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு பதினஞ்சு ரெட்டு சில்லி எடுத்துட்டு இருக்கேன் இதுக்கு. அப்புறம் கருவேப்பிலை எடுத்துட்டு இருக்கேன். இது வந்து எவ்வளோ இருந்தாலும் எடுத்துக்கோ, என்கிட்ட இருக்கிற அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு ரெண்டு பல்பு பூண்டு கார்லிக் எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் கட்டி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் வறுத்து போட்டால் நல்ல வாசனையாக இருக்கும், அதனால் பெருங்காயம் எடுத்துட்டு இருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான கல் உப்பு எடுத்துட்டு இருக்கேன். இதுதான் இதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ட்ஸ். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம நிலக்கடலையை வெறும் வாணலியில தான் நல்ல ட்ரை ரோஸ்ட்டு, நல்லா அந்த தோலியெல்லாம் உங்களுக்கு வந்து நல்லா கருப்பாகிற மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது எண்ணெயெல்லாம் விடக்கூடாது. ஏன்னா இந்த நிலக்கடலையே இந்த பீனட்லேயே நல்லா எண்ணெயெல்லாம் கசியுங்கிறதுனால உங்களுக்கு நம்ம வெறும்ன ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது என்னென்னா இது நல்ல ரொம்ப ஹெல்த்தியான பொடி. வந்து என்னென்னா பீனட் உடம்புக்கு நல்லது, கார்லிக்கு பூண்டு நல்லது, அப்புறம் வந்து நிறைய கருவேப்பிலை, எவ்வளோ கருவேப்பிலை இருக்குமோ அது போடுறோம். பெருங்காயம்லாம் போடுறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி பொடியெல்லாம் பண்ணி வச்சுட்டா லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன வந்து பண்ணி தரது அப்படின்னு நம்ம யோசனை பண்ண வேண்டாம். இது அழகாக ஒரு தாளிச்சு கொட்டின்ட்டு ரைஸை போட்டு இந்த பொடி போட்டு கலந்து கொடுத்துட்டோம்னா மத்தியானம் ரொம்ப நல்லா இருக்கும் லஞ்ச் டைமில் சாப்பிட்றதுக்கு.
இது இந்த கடலை வந்து கடலையில இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து சொல்றதுக்கே இல்லை. இந்த ஆஸ்மா, இந்த வீசிங்க்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறா. இதுல வந்து அவ்வளோ ஒரு ஹை ப்ரோட்டீன் இருக்காம். அதனால எல்லாம் பெரியவாலேருந்து குழந்தையிலேருந்து எல்லாரும் சேர்த்துக்கணும் அப்படிங்கிறா நிலக்கடலை வந்து. வந்து இப்போ நம்ம இந்த எக்ஸாம் சமயத்துலலாம் குழந்தையெல்லாம் குழந்தைகளுக்கு இந்த நிலக்கடலைலாம் வறுத்தோ வேக வச்சோ நம்ம கொடுத்தோம்னா நல்ல ஞாபக சக்தி வரும் அப்படின்றா. அதனால கடலை வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதுவும் இந்த தோலியை வந்து நம்ம நீக்காத அப்படியே இந்த தோலியோடையே நம்ம போட்டு பண்றது வந்து இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் இதுல இருக்கு. இதுல வந்து நான் பூண்டு சேர்த்திருக்கேன், ஏன்னா குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால. உங்களுக்கு பூண்டு வேண்டாம்னா பூண்டை எடுத்துட்டு மற்ற எல்லா சாமானும் போட்டுட்டு கூட நம்ம இந்த பொடியை நம்ம வந்து பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து ஹை ஃப்ளேம்ல வச்சு நம்ம வறுத்துடக்கூடாது. நம்ம வந்து லோ ஃப்ளேம்ல வச்சு தான் நம்ம வறுக்கணும். ஏன்னா வெளியிலலாம் கருப்பாயிடும், அப்புறம் உள்ளுக்குள்ள வந்து உங்களுக்கு நல்லா வெந்திருக்காது. அதனால கொஞ்சம் நம்ம லோ ஃப்ளேம்ல வச்சு மெதுவாக இதை வறுத்து கொடுக்கணும். அப்போதான் நல்லா வறுப்பட்டாதான் உங்களுக்கு வந்து நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும், நல்ல இதுவாகவும் இருக்கும், க்ரன்ச்சியாகவும் இருக்கும் வேர்க்கடலை. இப்போ பாருங்க, கடலை வந்து நல்லா வறுப்பட்டு எடுத்து நல்லா கலர் மாதிரி இருக்கு, நல்லா வறுப்பட்டு எடுத்து நம்ம இப்போ பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு ஆற வைப்போம். நல்லா ஆறட்டும். அடுத்தது இப்போ இந்த உளுத்தம்பருப்பையும் நல்லா நம்ம வெறும் வாணலிலேயே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இந்த கடலை இருக்கு இல்லையா, இந்த கடலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வெளியிலலாம் போகும்போது பார்த்தா நம்ம மண்ணில் மண் போட்டு தான் கடலை வறுப்பா. ஏன்னா இது வந்து ரொம்ப வ இதுவாக வறுத்துட்டாலும் அதுலேருந்து வந்து எண்ணெய் வந்து கசிய ஆரம்பிச்சிரும். அதனால தான் மண் போட்டு வளர்க்குறா, வறுக்கிறா. வந்து ஒரே ஒரே மாதிரி அந்த மண் சூட்டில் ஒரே மாதிரி வறுப்படும். அது அதே மாதிரி வறுத்தோம்னா வந்து இப்போ நம்ம வந்து இந்த கடலையை வந்து குழந்தைகளுக்கெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம இந்த ஸ்நாக்ஸாக கொடுத்து பழகிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல இம்யூனிட்டி கொடுக்கும் இந்த கடலை. இன்னொன்று என்னன்னா, அவங்களுக்கு பார்த்தெல்லாம் நீங்கள் வந்து இந்த சினிமா பா வந்து பார்க்கும்போதோ டிவி பார்க்கும்போதோ இல்லை அந்த பீச்செல்லாம் கூட நம்ம பார்த்தோம்னா கடலை தான் நிறைய விற்பா. அது வந்து என்னன்னா உங்களுக்கு நல்ல வயிறும் ரொம்பவும் ஒரு நல்ல ஸ்நாக்ஸும் கூட நல்ல இம்யூனிட்டி வந்து அது வந்து ரைஸ் பண்ணும். இது வந்து இதோட பெனிஃபிட்ஸ் வந்து சொல்றதுக்கே இல்லை, அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு இந்த கடலையில. இது மாதிரி வறுத்தும் கொடுக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து கடலை உருண்டையா வந்து பிடிச்சி கொடுக்கலாம். வந்து வெள்ளத்தோட போட்டு கொடுக்கறதுனால என்னென்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கும். இல்லைன்னா இதை வந்து வேக வச்சும் கொடுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு வேக வச்சு கொடுக்கறதுக்கும் நல்லா இருக்கும். முழு கடலையாக இருந்தால் அதெல்லாம் நம்ம வந்து வேக வச்சும் கொடுக்கலாம். அது வந்து உரிச்சு சாப்பிட்றதுக்கு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்கும் அது. இப்போ இந்த உளுத்தம் பருப்பும் நல்லா வறுப்பட்டு எடுத்து
இப்போ உளுத்தம்பருப்பையும் கடலையோடு சேர்த்து ஆற வச்சிடலாம்.
இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டுண்டு இந்த பெருங்காயத்தை வந்து நல்லா பொரிச்சுக்கலாம். அதில் இந்த கட்டி பெருங்காயம் இருந்தால் கட்டி பெருங்காயம் போட்டுங்கோ, இல்லைன்னா பவுடர் பெருங்காயமும் போட்டுக்கலாம். எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியணும் எண்ணெயில். இந்த பெருங்காயமும் பொரிஞ்சு எடுத்து இப்போ இதில் இருக்கிற எண்ணெயிலேயே நான் இந்த மிளகா வத்தலையும் போட்டு வறுத்துக்கிறேன். இந்த காரம் வந்து உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்ல காரமாக இருக்கும், அதனால் வந்து நான் ஒரு பதினஞ்சு மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த மிளகா வறுப்பட்டு எடுத்து மிளகாயை எடுத்துட்டுலாம். நம்ம ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துட்டாதான் உங்களுக்கு வந்து பொடி வந்து ஒத்தாப்பில் இருக்கும். நெக்ஸ்ட்டு இதே எண்ணெயில் நான் வந்து இந்த பூண்டு கார்லிக்கையும் போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ பூண்டு வறுப்பட்டு எடுத்து இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். உங்களுக்கு பச்சையாக பூண்டு பிடிக்கும்னா பச்சையாகவே கூட இதில் எல்லா பவுடராக ஆக்கிட்டு அப்புறமா அந்த பூண்டை போட்டு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். நான் இந்த அளவுக்கு வதக்கிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி நல்லா முறை முறை முறைன்னு ஆகிற மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை வந்து வெறும்னா நம்ம வந்து வாசனைக்காக மட்டும் நம்ம சேர்க்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். நம்ம சமையல் எல்லாத்துலேயுமே நம்ம கருவேப்பிலை இல்லாத சமையலே கிடையாது. குழம்பா இருக்கட்டும், ரசமாக இருக்கட்டும், நம்ம ஏதாவது ஒரு காய் பண்ணா இருக்கட்டும், கூட்டுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கருவேப்பிலை இல்லாத நம்ம பண்ணுறதே இல்லை. கருவேப்பிலையில வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. Vitamin C, vitamin A, vitamin B இருக்குது. அப்புறம் கால்சியம், அயன் நிறைய இதில் இருக்குது. இன்னொன்று என்னென்னா நம்ம தலைமுடிக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கருவேப்பிலை. வெறும் வ வயிற்றுல வந்து கார்த்தால வேலையில கருவேப்பிலை சாப்பிட்டா அந்த சுகர் பிபிக்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறா. அதனால் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்க முடியுமோ அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம் நம்ம கருவேப்பிலையை. பாருங்க, இது நல்லா ரோஸ்டாக எடுத்து உங்களுக்கு தெரியும், அந்த அப்படியே இப்படி தொட்டாலே அப்படி பொடியாகணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கணும். பாருங்க, தெரியறதா சவுண்டு? அப்படியே தொட்டாலே பொடியாகுது பாருங்க. இந்த அளவுக்கு நம்ம வறுத்துண்டா பொடியோட கலந்துரும், அது இருக்கிறதே தெரியாது. இல்லைன்னா அது தெரிஞ்சதுன்னா எல்லாரும் தனித்தனியாக எடுத்து வச்சிருவா வேற கருவேப்பிலையை. அதனால இந்த மாதிரி நம்ம பொடியில வந்து நம்ம நிறைய சேர்த்துடலாம். அது வந்து இப்போ நான் இதுக்கு தேவையான உப்பையும் வந்து இது சூட்டில் இருக்கும்போதே நான் போட்டுடுறேன். நான் வந்து இது உங்களுக்கு ரெண்டு மூணு மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த பொடி. இது ரொம்ப ஹெல்த்தி பொடி கூட, ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி பொடி இது. கருவேப்பிலையும் இந்த பொ இதுலேயே போட்டுடலாம். நம்ம பருப்புலாம் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதுலேயே போட்டு நல்லா ஆறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துன்னு வரலாம். நல்லா ஆறி எடுத்து இப்போ நம்ம மிக்சியில் பொடி பண்ணின்னு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த மிளகா வத்தல், அந்த பெருங்காயம் அதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டு பொடி பண்ணிட்டு, இப்போ மிளகா, பெருங்காயம், உப்பு அதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சுட்டோம். இப்போ அதுக்கப்புறமா இந்த நிலக்கடலையை நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டு சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து அது ரொம்பவும் நைஸாக ஆயிடுச்சுன்னா எண்ணெய் கசிய ஆரம்பிச்சிடும். அதனால் விட்டு விட்டு பொடி பண்ணிக்கோ. கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலும் பரவாயில்ல, விட்டு விட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே போட்டு கலந்து பண்ணிட்டுடலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான வேர்க்கடலை பூண்டு பொடி வந்து பீனட் கார்லிக் பொடி ரெடி ஆயிடுத்து. அப்படியே கம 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 கமன்னு வாசனையா இருக்கு. இதுல பூண்டு நம்ம வந்து கருவேப்பிலெல்லாம் போட்டு இருக்கிறதுனால, பெருங்காயம் அதெல்லாம் நல்லா தூக்கலா போட்டுக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கு. வந்து இது ரொம்ப நல்லாவும் இருக்கும் சாதத்துல பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. இட்லி தோசைக்கு பிரமாதமா இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப வந்து நம்ம கொஞ்சம் சாதத்தையும் கலந்து காமிக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னா நல்லெண்ணெய் விட்டுங்கோ, இல்லைன்னா நெய் விட்டுண்டு சாதத்துல இந்த பொடியை போட்டு கலக்க வேண்டியதுதான். வேணும்னா நீங்க வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை கூட தாளிச்சு கொட்டிக்கலாம் இது வேணும்னா. இல்லைன்னா இப்படி வெறும்னா சாதத்துல கலந்தாலே ரொம்ப டேஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும். அது இப்போ சாதத்துலையும் கலந்து காமிச்சிருக்கேன். இது எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.